எப்பா இங்க இருக்க குளிருக்கு இந்த தண்ணியில குளிச்சோன்னா ஜன்னி வந்துரும் போலயே.
என்னக்கா இப்படி சொல்றியே? நம்மளே எப்பவாச்சும் ஒருக்கா தான் வரோம். ஜன்னி வந்தா என்ன, என்ன வந்தா நம்மளுக்கு என்ன? அது பாட்டு குளிப்போம், நடக்கிறது நடக்கட்டும்.
அட போடி, நான்லாம் குளிக்கலடி, எனக்கு ஏற்கனவே கொஞ்சம் சளி பிடிச்ச மாதிரி இருக்கு. நீங்கள் வேணா குளிங்க. எவ்வளவு அழகா தண்ணி ஓடுது, தண்ணியை பார்த்தோன்னே குளிக்கணும் போலே இருக்கு. ஏ ஒத்தரோசா, நம்ம குளிச்சோன்னா மாத்துறதுக்கு துணியே எடுத்துட்டு வரலையேடி, வேற எப்படிடி குளிக்க முடியும்? அட போடி, அதுவா இப்ப முக்கியம். நம்ம நல்லா குளிச்சுட்டு அது பாட்டு கொஞ்ச தூரம் நடந்தாலே காத்துல அது பாட்டு காஞ்சிரும்டி. அட நீ வேற, நம்ம ஊர்ல எல்லாம் அப்படி குளிச்சா காயோ அடிக்கிற வெயிலுக்கு. இங்கதான் ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கே, இங்க எங்க காய போகுது? காய்ச்சல் கீச்சல் வந்துரும் போடி, கொஞ்சம் பயமா தான் இருக்கு பத்துக்க. அப்போ போ, நீ வேணா குளிக்காம இரு, நான்லாம் குளிக்க தான்ப்பா போறேன். அது காஞ்சிரும்டி. நம்ம எப்படி அடுத்தடுத்து சுத்தி பார்க்கும்போது வண்டியில ஜன்னல் ஓரத்துல இருந்தா அந்த காத்துக்கே வாடிரும் பத்துக்க. பேசாம குளிக்க போயிட வேண்டியதுதான். அப்பத்துல இருந்து பாத்ரூம் வேற வருது, அப்படியே இருந்துட வேண்டியதுதான். வேற எந்த சின்ன பொண்ணுகிட்ட சொன்னா திட்டவும் செய்வா. இவ்வளவோ குளிச்சாலும் வேணா கூட சேர்ந்து குளிச்சுட்டு அப்படியே பாத்ரூமும் போயிட வேண்டியதுதான். என்னடி இழுவ தலையை குனிஞ்சிட்டு கிடக்கா, குளிக்க வரியா இல்லையா? நான் வரேன்டி, நீங்கள் எல்லாம் குளிச்சேன்னா நானும் குளிக்கேன். நம்மளே எப்ப வாச்சும் தானே இங்க வரோம், வேற இந்த மாதிரி சான்ஸ் பரவலாம் கிடைக்காதுல்ல. நாங்க வரோம் குளிக்க.
ஏ குந்தாணி, செல்லத்தாய்க்கா குளிக்க வரலையா? நீங்கள் எல்லாம் எப்படி?
நாங்கெல்லாம் வரோம்டி. ஏன் முடியுமா, நீ வரியாடி குளிக்க?
ஆமா, அவதான் முதல் ஆளா வருவாள. அவ அருவியில குளிச்சானா அருவி அவளை அதால தள்ளிட்டு போயிரும்.
நம்மளதான் ஏதோ சொல்லி சிரிக்காளுவ. சரி, நான் வரேன் குளிக்க. குளிக்க தானே வரேங்க, டூருக்கு வந்திருக்கோம், வேற என்ன?
நான் சொன்னேன்ல அவ வராம இருக்க மாட்டான்ட்டு. அவளே ஒரு அரலூசு, அவ எப்படி வராம இருப்பா? நம்மளும் சேர்ந்து குளிக்க போறோங்கிற பொறாமையிலே அவ பாதி வருவா. நீ வேற.
ஏ செல்லத்தாய்க்கோ, நீங்களும் வர வேண்டியதானக்கோ? வேண்டாண்டி, நீங்கெல்லாம் குளிங்க, நான் வேணா இங்க இருக்கேன். சரிக்கோ.
ஏ ஒத்தரோசா, இந்த சைடு தண்ணி கொஞ்சம் அழுக்கா இருந்த மாதிரி இருக்கு பத்துக்க, அந்த சைடு போய் குளிப்போமாடி.
சரி சின்ன பொண்ணு.
செல்லத்தாய்க்கோ, நாங்க அந்த சைடு போய் குளிக்கோம், நீங்க இங்க இருங்க சரியா?
சரிடி, போய் பத்திரமா குளிச்சிட்டு வாங்க. ஏ அப்பா எவ்வளோ தண்ணி உழுது.
சரி வாங்கடி போய் குளிப்போம். முனியம்மா பாரு தண்ணியில போய் உட்கார ஆரம்பிச்சிட்டா. வாங்க. ஏ முனியம்மா, இப்ப வாச்சும் மூஞ்ச கொஞ்சம் ஒழுங்கா வையேன்.
ஆ ஆ. ஏ அப்பா உட்காந்துட்டு குளிக்க கூட நல்லா இருக்கு, நல்லா குளு குளுன்னு இருக்கு. ஆமா முடியுமா. ஏ சின்ன பொண்ணு என்னடி பண்ற?
அட போடி, படுத்துட்டே குளிச்சாதான் நல்லா இருக்கும், அதான் படுத்துட்டே குளிக்கேன்.
ஐயே இவ வேற நேரங்கட்ட நேரத்துல நானே பாத்ரூம் வருதுன்னு இருக்கலான்னு பார்த்தா இவ இதுல வந்து படுத்திருக்கா. பேசாம இருந்து விட வேண்டியதுதான். எப்பா என்ன குளிருது, நடுங்குதுடி. ஆமாடி, ஆனா நல்லா இருக்குல்ல. எப்பா ஒரு வழியா பாத்ரூம் பெய்யாச்சுப்பா, இப்பதான் நல்லா ஃப்ரீயா இருக்கு.
என்ன தண்ணி இவ்வளவு நேரம் ஜிலு ஜிலுன்னு வந்துட்டு இருந்து இப்ப என்ன சூடா இருக்கு?
ஐயே இந்த சின்ன பொண்ணு கண்டுபிடிச்சிருவாளோ? ஏ சின்ன பொண்ணு, அது நீ படுத்து கிடக்கா பாத்தியா, அதுவும் தலை சூடா இருக்கும்டி, அதான் அப்படி சூடா உனக்கு தெரியுமா இருக்கும்.
என்னமோ சொல்ற, சரி நம்புறேன் போ. வேற எதுவும் தேவையில்லாத வேலை எதுவும் பண்ணல?
அப்படிலாம் இல்ல சின்ன பொண்ணு, நீ நல்லா குளி.
தகிட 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 தா.
கத்தால கண்ணால குத்தாத நீ என்ன, இல்லாத இடுப்பால இடிக்காத நீ என்ன, கூந்தல் கோர்வையில் குடிசையை போட்டு கண்கள் ஜன்னலில் கதவினை போட்டு கண்ணே தலையாட்டு காதல் விளையாட்டு, கத்தால கண்ணால குத்தாத நீ என்ன. அடியே குளிச்சிட்டீங்கன்னா சீக்கிரம் வாங்கடி.
ஐயே, இந்த செல்லத்தாய்க்கா வேற கூப்பிடுறாவள.
ஆமாடி, சரி நம்ம போவோமா?
சரி போவோம். ஏ குந்தாணி, அங்க பாரு ஒரு ஒத்த அருவி இருக்கு, வாரியா அங்க போய் குளிப்போமா?
இந்த வரேன்டி நானும். நாங்களும் வரோம், எல்லாரும் போய் பார்த்துட்டு வருவோம். என்ன அழகா இருக்கு பாக்குறதுக்கே.
ஆமா குந்தாணி, இந்த அருவியை பார்த்தோன்னா சர்க்கஸ் விளையாடணும் போலே இருக்கு. நான் போய் விளையாட போறேன்.
ஏ லூசு, என்னடி சொல்ற? சர்க்கஸ் கிர்கஸ்னு எங்கேயாவது விழுந்து கிடக்காத பத்துக்கு, அங்க அவ்வளவு பாறையா கிடக்கு.
அட போடி, நான் போய் விளையாடுறேன், அதுக்கப்புறம் நீங்களே ஆசைப்படுவிய பாரு.
ஏ சின்ன பொண்ணு உளுந்துறாதடி. ஐயே, இவ திரும்ப இவ குரங்கு சட்டை ஆரம்பிச்சிட்டாளா? ஏ கோட்டிக்காரி கோட்டிக்காரி செனமாடு உளுந்து தொலைச்சிடாத.
செல்லத்தாய்க்கோ, அதெல்லாம் உழமாட்டேக்கோ, சறுக்க போறேன் பாருங்க நான் இப்போ.
தேவையில்லாத வேலையை தானே இவ செய்வா.
ஹே
ஏ சின்ன பொண்ணு சூப்பரா இருக்குடி, நானும் இந்த மாதிரி பண்ணட்டுமா?
வா முடியுமா, ஆனா கீழே விழுந்து கிடந்தா எனக்கு தெரியாது பத்துக்க.
ஏ அறிவு கிட்ட ஜென்மங்களா, அவதான் அறிவு இல்லாம போறானா? ஏ முனியம்மா உனக்குமா அறிவு இல்ல, அவ கூட சேர்ந்து உளுந்து கிடக்கே போறா. என்னக்கா இப்படி சொல்றியா? ஆசையா இருக்குக்கா, அவ எவ்வளவு அழகா சறுக்கா பாத்தீங்களா?
நான் அடுத்த ரவுண்டு போக போறேன். ஏ முடியுமா வரண வாடி.
ஏ சின்ன பொண்ணு நானும் வரேன்.
ஏ குந்தாணி நீயும் வா, மொத்தமா எல்லாரும் சறுக்குவோம்.
இந்தா வரேன் சின்ன பொண்ணு. ஏ முக்காடு வரி அடியே போய் சறுக்கிட்டு வந்துருவோம். அவ எவ்வளவு அழகா சறுக்குனா பாத்தியா? எப்பா நான் வரலப்பா, கீழே கீழே விழுந்துட்டேன்னா அவ்வளவுதான்.
ஏ நாங்க சறுக்க போறோம், சறுக்க போறோம், சறுக்க போறோம்.
ஏ சின்ன பொண்ணு சூப்பரா இருக்குடி, இன்னொரு ரவுண்டு போலாமா? சரி, எங்க உள்ள குரங்கு கூட்டமும் தெரியல, ஒருத்தி தான் குரங்கு மாதிரி பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தா அவ்வளோ சேர்ந்து இவ கூட இப்படிதான் பண்ணிட்டு கிடக்காள்வ. சரி நீங்க எந்தாலும் சறுக்கிட்டு போங்க, நான் போறேன். ஏ சின்ன பொண்ணு செல்லத்தாய்க்கு கோவப்பட்டவ பத்துக்கு வாடி நம்ம போவோம்.
ஐயய்ய, சரி சரி வாங்க போவோம் போவோம். இப்பயே 4 மணி ஆயிட்டு, அடுத்தடுத்து சுத்தி பார்த்துட்டு சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்புவோம்.
ஏ எப்பா என்ன பெரிய மலை, இந்த மலைக்கு நடுவுல இதை எப்படிதான் கட்டி வச்சிருக்கானுங்களோ தெரியல. இதுல இருந்து உளுந்தா என்ன ஆகும்?
என்ன ஆகும், ஒரு எலும்பு கூட தேராது, சளி சளியான்னு ஒருங்கிரும். வேற என்ன?
எப்பா நினைச்சு பாக்கே பயமா இருக்கு. என்ன அழகா இருக்கு இந்த இயற்கையை ரசிக்கிறதுக்கே ரெண்டு கண்ணு பத்தாது போலயே. ஏ சின்ன பொண்ணு நம்ம பின்னாடி பத்தியா லவ்வர்ஸ்லாம் வந்துட்டு போக போல, எல்லாம் ஜோடி ஜோடியா அழகா நின்னு வேடிக்கை பாக்குது.
ஆமாடி, வீட்டுல போய் சொல்லிட்டு இங்கதான் வந்து அவளும் கிடக்கும் போல.
<laughs> அப்படிதான் போல. ஏ முடியுமா, அந்த பாறை மேல தானே ஏறி நிக்கா, ஒழுங்கா பார்த்து நில்லடி, ஒட்டுல நின்ன மாதிரி நிக்கா, உளுந்து கிழந்து தொலைச்சிடாத. ஏ குந்தாணி, நான் பார்த்து தாண்டி நிக்கேன், உழலாம் மாட்டேன்.
ஏ ஒத்தரோசா, இவ ரொம்ப சிரப்படுத்திட்டே கிடக்கல்ல, இவள பேசாம தள்ளி விட்டுருவோமா?
எப்பா எதுக்கு கொலகேஸ்ல நான் உள்ள போவையா?
அட போடி, அவளே எரடி உளுந்துட்டான்னு சொல்லிடுவோம், வேற என்ன?
எப்பா நான்லாம் வரலப்பா. என்னங்கடி அங்க என்னையே பார்த்து ரெண்டு பேரும் குறுகுறுன்னு ஏதோ பேசிட்டு கிடக்கிய? அதுவா அந்த மலையில இருந்து உன்னை சின்ன பொண்ணு தள்ளி விட போறாளாம், அதை தான் பேசிட்டு கிடக்கா. ஆமா, என்ன தள்ளி விடுறதுலயே இருங்க. உங்க வாயில இருந்து என்னைக்காச்சும் நல்ல வார்த்தை வந்திருக்கா? எங்கயா தள்ளி விட்டுறணுங்க, இல்லைன்னா விட்டுட்டு போயிடணுங்க, என்னென்ன வார்த்தைலாம் என்ன பேசிட்டு கிடக்கிய?
ஏ குந்தாணி, நம்ம தானே பேசிட்டு இருந்தோம், அவட்டையும் போட்டு கொடுத்தா. என்னமோ அவ பாரு குள்ள கத்திரிக்காய் ஆடுன மாதிரி டிங்கு டிங்குன்னு ஆடுவா. அவ வாய வேற இனிமேட்டு மூட வைக்கணும்.
ஏடி நான் சும்மா விளையாட்டுக்கு தாண்டி சொன்னேன், அவ இவ்வளோ கோவப்படுறவரு.
ஆமா, அவ ஒண்ணு இல்லாத விஷயத்துக்கே ஒரு ஆயிரம் அர்த்தம் கண்டுபிடிச்சு ஆடுவா. நீ வேற கீழே தள்ளி விட போறேன்னு சொல்லிட்டா வேற சும்மா விடுவாளா? ஏ முனி, அது சும்மா பேசிட்டு இருந்தோம், அந்த குந்தாணி விளையாட்டு சொல்றா பாத்துக்க.
ஆமா, எதுனால விளையாடணும்னு ஒரு விவஸ்தை கிடையாது, ஒரே தள்ளி விடுறதுலயே இருங்கப்பா. எக்கோ அங்க பாருங்க, அவ்வளோ சண்டை போட்டு அடக்காளுவக்கோ. சை சேனமாடுங்க சேனமாடுங்க. கொஞ்ச நேரம் இந்த இயற்கையை அப்படியே நல்லா ரசிக்கலான்னு பார்த்தா கழுதைங்க காட்டு கத்து தான் கத்திக்கிட்டு கிடக்குங்க. இவளுகளுக்கு வேற வேலையே இல்லடி, நம்மள உயிரோட வச்சு கொல்லணுனே வந்திருக்காளுவோ போல. என்னங்கடி சும்மா கத்திட்டு கிடக்கிய? ஒரு வெளி இடத்துக்கு வந்து ஒரு டீசெண்டா இருப்போம், வாயை மூடுவோன்னு ஒண்ணும் கிடையாது. எங்க பார்த்தாலும் காட்டு கத்து கழுத கத்து தான் கத்த வேண்டியதா இருக்கு. செல்லத்தாய்க்கோ என்ன மலையில இருந்து தள்ளி விட போறாள்வலாங்கோ, அதுக்கு இவ்வளவு ரெண்டு பேரும் பிளான் போட்டுட்டு இருக்காளுவக்கோ. அட நீ வேற ஏண்டி, அப்படின்னா என்ன ஒண்ணு உண்மையாவா தள்ளி விட்டுருவா போறாளுவ? சும்மா ஏதாச்சும் பேசுவாளுவ. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட நீ சும்மா கோவப்படாத பாத்துக்க. ஆமா, இவளுக்கு ஒரு வேலையே இல்ல. இவ ஆ உன இவ்வளவு ரெண்டு பேருக்கும் தான் சப்போர்ட் பண்ணுவாள். சை ஏ குந்தாணி நெட்டச்சி, உங்க ரெண்டு பேருக்கும் இருக்க முடியலையோ? அவதான் ஆடுகாலி மாதிரி ஆடுவான்னு தெரியுது, வேற என்னையா? வந்த வேலையை மட்டும் பார்க்க வேண்டியதுனால அதை விட்டுட்டு அவட்ட ஏன் சரசம் பண்ணிட்டு அடக்கிய? எக்கோ சும்மாதாக்கா பேசிட்டு இருந்தேன், அந்த முனியம்மா தான் இப்படி ஓவரா பண்றா. சை இனிமேட்டு உங்கள கூட டூரே வரக்கூடாதுப்பா. வாங்க சீக்கிரம் வீடு போய் சேருவோம், வீட்டுக்கு போகணும்னு ஓட்டு வேற போடணும். இங்கேயே எவ்வளவு நேரம் நின்னுட்டு இருக்க? எக்கோ வந்தது வந்துட்டோக்கோ, இன்னும் கொஞ்ச நேரம் சுத்தி பார்த்துட்டு போவோம்க்கோ. எம்மா தாயே, நீங்க சண்டை போட்டு சுத்தி பார்த்துட்டு வாங்க, நான் கிளம்புறேன். ஏ செல்லத்தாய்க்கோ இருங்க, நானும் வரேன்.
என்ன கிளம்புறேன்னு ரெண்டு வாரம் தான் சொல்றாளுவ, ரெண்டு வாரம் ஒரே இடத்துல நடந்துட்டு கிடக்காளுவ.
ஏ சின்ன பொண்ணு, உனக்கு எல்லாத்துக்கும் கிண்டல் தான் பாரு.
சரி வாடி, நம்மளும் கிளம்புவோம்.
சின்ன பொண்ணு, நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடுடி.
Hi Saniya, hi Karthika, hi Sai Harini, hi Vijay, hi Srathvik, hi Latha, hi Lohitha, hi Kanchana, hi Meethukutti.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.